இந்த நவராத்திரிக்கு ரொம்ப ஸ்பெஷலாக மூன்று விதமான வித்தியாசமான கலந்த சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குட்டி மிக்சி ஜார் நான் எடுத்திருக்கேன். இதில் நாலு பச்சை மிளகா, ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது சோம்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் நம்ம எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோம். அடுத்து இந்த எண்ணெய் கூடவே சேர்த்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய். நிறைய ஸ்பைசஸ்லாம் இதில் போடக்கூடாது, இந்த அளவுக்கு போட்டாலே போதும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே இது எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ இது கூட கொத்தமல்லியோ புதினாவோ எது இருந்தாலுமே கொஞ்சம் அளவுக்கு இதில் சேர்த்துக்குங்க. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம அரைச்ச அந்த வெங்காய விழுதை போட்டதுக்கப்புறமா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கணும். இல்லாட்டா அடி பிடிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நைட்டே ஊற வச்ச பட்டாணி இருக்குது, அதை தான் நான் இதில் சேர்க்க போகிறேன். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய பிரசாத வகை தாங்க இது. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றோட ஒன்று இந்த மசாலா எல்லாமே அந்த பட்டாணியோடு ஒட்டி வரும்போது அந்த பட்டாணியிலும் உப்பு காரம் உரைச்சி ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு கப்பு நம்ம டெய்லியுமே சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த அரிசியை நான் ஊற வச்சுருந்தேன். அதை தான் இதில் சேர்த்துக்க போகிறேன். அரிசியை மட்டும் தண்ணியை வடிகட்டி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து சாதம் வந்து உதிரி உதிரியாக நல்லா வரும். நீங்கள் இதில் பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். இதை பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் ஊற்றிக்க போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கப்பு அரிசி எடுத்திங்கன்னா ஒன்றரை கப்பு தண்ணி அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம், அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூணு விசில் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பட்டாணி சாதம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிரசாதம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்த பிரசாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். இப்போ இதில் ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்தது மிளகா வத்தல் ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்ல ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இப்போ இதில் ஒரே ஒரு கேரட், ஒரு நூறு கிராம் பீன்ஸ் ரெண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணுங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம முதலே போடக்கூடாது. போட்டோன்னா கடாயில் நல்லா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நிறைய தண்ணி ஊற்றிலாம் இதை வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. எண்ணெயில் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இது ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு தண்ணி எடுத்து இந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. கப்பில் இந்த மாதிரி கை வச்சு தெளித்து தெளித்து விட்டுருங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றிக்கணும். அந்த அளவே போதும். நிறைய அளவுக்கு தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டனால இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் நேரம் வேக வச்சாலே போதும். இப்போ இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா சூப்பராக வெந்து பாருங்கள், எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லியோ புதினாவோ எது இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி புதினா தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஒரு முறை கிளறி விட்டுருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்குன்னு. இதுக்கு தக்காளி எதுவுமே தேவைப்படாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சாலே போதும். சாதத்தோட கிளறும் போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நம்ம சாதாரணமாக சாதம் வடிப்போம் இல்லையா, அந்த சாதத்தை உதிரியாக வடித்து வச்சு இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெண்டாவது பிரசாதமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூணாவது பிரசாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. மூணுலேருந்து நாலு ஸ்பூனு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எப்போவுமே ஸ்பைசஸ் எல்லாம் இந்த மாதிரி சேர்த்து நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் சேர்த்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு டைமும் சேவ் ஆகும். இப்போ இது நல்லா பொரியதுக்கு முன்னாடியே நான் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்ததை போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டேன். எதனாலனா நம்ம போட்டிருக்கிற கிராம்புலாம் வெடிக்க ஆரம்பிக்கும். அது வெடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வெங்காயத்தை போட்டுட்டோன்னா அது வெடித்து நம்ம மேலே படாமல் இருக்கும். அதுக்காக வெங்காயத்தை உடனே போட்டுடலாம். இப்போ பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். பச்சை மிளகாவை எப்போவுமே கீரி போடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு அது வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். சும்மா ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக போட்டுக்கணும். இப்போ இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டோன்னா நமக்கு அந்த குக்கரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் வெங்காயம் போட்ட பிறகே நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நான் தக்காளி தான் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுடலாம். ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருந்த இந்த டபுள் பீன்ஸ் அப்படியே இதில் சேர்த்துடலாம். இப்போ டபுள் பீன்ஸ் போட்டதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் நான் வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் எல்லாமே உங்களோட மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால மிளகாத்தூளை பார்த்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இந்த மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் இதோட சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். அடுப்பு சிம்மில் வச்சே வதக்கிக்குங்க. அதோட பச்சை ஸ்மெல் போகணும். நல்லா அந்த எண்ணெயில் பொரியும் போது நல்லா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு.
இதில் அரிசியை நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, அதில் அரிசியை மட்டும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட அரிசியை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கும் போது தான் நல்ல அரிசி வந்து சாதமாகும்போது உதிரியாக கிடைக்கும். அதே நேரம் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் லேசாக கொதித்து வரணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா அரிசியை நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கனால கரெக்டான அளவில் இது இருக்கும். கொத்தமல்லி தலையோ புதினாவோ எது இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ரொம்ப ஃப்ளேவராக நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி சாதத்தெல்லாம் நெய்வேத்தியமாக வைக்கலாமான்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. தாராளமாக வைக்கலாங்க. சுத்தமான மனசோட சுத்தமாக நம்ம செய்யும்போது அந்த பிரசாதத்தை நம்ம தாராளமாக சாமிக்கு வச்சு நம்ம கும்பிடலாம். இப்போ இந்த சாதத்துக்கு ஒரு மூணு விசில் வரது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டா ரொம்ப சூப்பரான உதிரி உதிரியான அந்த சாதம் ரெடி ஆகிடும். இதில் கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மணமாக நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம பிரசாதத்தை சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம நெய் விட்டு செஞ்சுருந்தாலும் கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கிட்டோம்னா இன்னும் நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம மூணு பிரசாதம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.